ஹாய் நண்பா, finally Bigg Boss season eight நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே தொடங்கிட்டாங்க. இதில் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின்கான ஏவியை தான் போடுறாங்க. ஸோ ஏவி முடிஞ்ச உடனே விஜய் சேதுபதி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக ஜாக்லினை பார்த்து பணப்பட்டி டாஸ்கில் நீங்கள் துணிந்து அந்த ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டீங்க, அதனால உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன் அப்படின்னா கலந்துக்கிறதே டவுட் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஜாக்லின் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பதினஞ்சு வாரமும் எவிக்ஷன் ஆன பிறகு பதினஞ்சு வாரமே சலிக்காம ஓட்டு போட்ட மக்களுக்கு என்னுடைய முதல் நன்றி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ மக்களிடம் இந்த கைத்தட்டலை வாங்கத்தான் இவ்வளவு நாளாக நான் காத்திருந்தேன் அப்படின்றதையும் இது இப்போது எனக்கு நடந்திருக்குது. மக்களின் அன்பை பார்க்கும்போது எனக்கு கண்களில் கண்ணீர் தான் வருது. ஸோ இதற்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன் அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னு ஜாக்லின் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்போது எனக்கு விஜய் டிவி தான் எனக்கு முதல் வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அந்த ஒரு வாய்ப்பு மூலம் தான் வெளி உலகத்திற்கு நான் யார் அப்படின்னு தெரிய வந்தது. இப்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியில மக்கள் மத்தியில் என்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் நிறைய எமோஷனலாக வந்து பேசியிருப்பாங்க. பிக் பாஸ் ஸ்டார்டிங்லேயே ஜாக்லினுக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.